வணக்கம். என்னோட பேர் வந்து மருது பாலாஜி என்ற மாரிமுத்து. திருமாஞ்சோலை கிராமம், அரசு ஊராட்சி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கேன். அதாவது ஸ்டாலின், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து ஒரு ஜூலை 31, 2025 நடைபெற்றது எங்கள் ஊரில். அங்கே போயிட்டு வந்து நான் வந்து எங்கள் ஊரில் வந்து 600 குடும்பங்கள் இருக்கும். அதனால வந்து ரேஷன் கடை வேணும், எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, சரி ரேஷன் கடை வேணுமேன்னு சொல்லிட்டு மனு போய் கொடுத்துருந்தேன் உங்களோட ஸ்டாலின் முகாமில். ஆனால் எனக்கு பதில் மனு என்ன கிடச்சிருக்குன்னா, நீங்கள் வேலை கேட்டிருக்கீங்க, ரேஷன் கடையில் வேலை கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பதில் மனு கிடைச்சிருக்கு. அதுக்காக வந்து வந்திருக்கேன். அதாவது அரசு அதிகாரிகள் நான் கொடுத்த லெட்டரை படித்து பார்த்தாங்களா? படித்து பார்க்கல. அதை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. நான் கொடுத்தது வந்து ஒன்று, நான் போனது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம்னா அங்கே வந்து எனக்கு வந்து வகுத்த வலிக்குன்னு நான் போகும்போது அங்கே வந்து எனக்கு தலைவலிக்கு டேப்லெட் கொடுக்குற கதையாட்டம் தான் இருக்குது. இந்த தமிழக முதல்வர் அவர்களுடைய ஸ்கீம் எல்லாம், இந்த ஸ்கீம் அப்படித்தான் இருக்கு. இவங்க ஸ்கீம் கொடுக்குறாங்க, இதை வந்து அரசு அதிகாரிகள் ஒழுங்கா பரிசீலனை பண்ணாமலும் அவங்க மேல இருக்கிற அதிகாரிகளும் சரியா வந்து ஒரு ப்ராப்பரா வந்து இதை எடுத்துட்டு போகலன்னு தான் நான் நினைக்கிறேன். இது ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. ஒரு பிஜி நான் ஆக்சுவலாக எம்ஏ முடிச்சிருக்கிறேன், எனக்கே இந்த நிலைமை. நான் ஒரு கஷ்டப்பட்டு கரெக்டாக தெளிவா ஒரு மனு எழுதி கொடுத்துருக்கேன், எனக்கே இந்த நிலைமைனா ஒரு சாமானிய மக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எப்படி இது வந்து சரியா ஒரு தீர்வு கிடைக்கும்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு ஸ்கீம் வந்து சிஎம் கொண்டு வராங்க, அதை வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து எப்படி பாக்குறாங்கன்றது தெரியல. எல்லாம் கண் துடைப்புக்கு தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நினைக்கிறதுன்றத விட உண்மை அதான் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு ஸ்கீம் எல்லாமே. அது இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கிறது.
உங்களோட கோரிக்கை என்ன தலைவா?
என்னோட கோரிக்கை என்னன்னா, எங்க ஊர்ல வந்து ரேஷன் கடை வேணும். எங்க ஊர்ல ரேஷன் கடை வேணும்னு தான் நான் கோரிக்கை கொடுத்துருந்தேன்.
எத்தனை குடும்பம் வசிக்கிறாங்க?
எங்க ஊர்ல வந்து மொத்தம் 400 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. 600 200 600க்கும் மேற்பட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்க ரேஷன் கடை ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கனால ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்களேன்றக்காக மனு கொடுக்குறேன்.
உங்க பேரு?
என்னோட பேர் மாரிமுத்து என்ற மருது பாலாஜி.
இது போன்ற தவறு நடக்காம இருக்க என்ன பண்ணணும்?
இதை பொறுத்தவரை அதாவது இதை வந்து பார்க்கும்போது எப்படின்னா, அவங்க வந்து படிக்காம வேலைக்கு வந்த மாதிரி தெரியுது. ஏன்னா நான் தெளிவாக கொடுத்துருப்பேன், பார்ட் டைம் பிடிஎஸ் அப்படின்னு நான் தெளிவாக தான் கொடுத்துருக்கிறேன். அவங்க எனக்கு கொடுத்துருக்கிறது நீங்கள் வேலை கேட்டிருக்கீங்க ரேஷன், அது கரெக்டாக நான் கேட்டது ரேஷன் கடையில் ரேஷன் கடை வேணும்னு கேட்டிருக்கேன். அவங்க எனக்கு கொடுத்துருக்கிறது நீங்கள் ரேஷன் கடையில் வேலை வேணும்னு கேட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. முதல்ல படிச்சு எல்லாரும் வேற அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
வேற என்ன அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு 5 இயர்ஸ்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் அவங்க சொல்லி தான் தெரியுன்றது இல்லை. இப்படி தான் வந்துக்கிருக்கு கவர்மெண்ட்.
உங்க பேரு?
என்னோட பேர் மாரிமுத்து என்ற மருது பாலாஜி.